Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு 5 லைனிங் சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்து நீங்கள் டைலரிங்கில் success ஆகணும் அப்படின்னா 7 விஷயத்தை நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். யாரும் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்கிற வேலையில் நம்ம success ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான எஃபர்ட் வந்து போடணும். ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கே வந்து போராட வேண்டியதாக இருக்குது. அப்போ நம்ம அந்த நினச்ச வாழ்க்கையை அடையணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ போராடணும்? கண்டிப்பாக நீங்கள் வந்து போராடி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் செய்கிற வேலையை கொஞ்சம் பிடிச்சி செய்யுங்க, லவ் பண்ணி செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து பிடிக்காமல் ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ நம்ம வந்து எஃபர்ட் போட்டாலுமே நம்மளால் அதில் முன்னேறவே முடியாது. என்றைக்கே நம்ம செய்கிற தொழிலை பிடிச்சி செய்கிறோமோ அன்றைக்கி தான் வந்து அதில் நம்மளால் வந்து முன்னேற முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா, நான் ஒரு டிவி பார்த்துட்டு தைக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது வந்து நம்மளோட கவனம் வந்து அதில் இல்லாத மாதிரி ஏதாவது பொழுதுபோக்காக ஒரு நாடகம் பார்க்கறது, சாங் கேட்குறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுறத தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஸ்டிச்சிங் அப்படின்னு உக்காந்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அதிகமாக டைம் போனது எனக்கு வந்து தெரியாததுக்கு காரணமே வந்து அதுதான். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படியே நான் மூவி பார்த்துக்கிட்டு ஒரு இது பார்த்துக்கிட்டே வந்து சீரியல் பார்த்துக்கிட்டே வந்து ஸ்டிச் பண்ணுறது. அப்படி பண்ணும்போது ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ், 2 ப்ளவுஸ், 3 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒதுக்கி அதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து பண்ணும்போது தான் வந்து அதுக்கான வேலையை மட்டுமே நம்ம வந்து பார்ப்போம். நமக்கு இருக்கிற நேரத்தை ஃபஸ்ட்டு நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து அதே 24 மணி நேரம் தான். ஆனால் வந்து அவங்க எப்படி மற்றவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அது மாதிரி வந்து நம்மளும் வந்து பயன்படுத்தணும். இப்போ நம்ம ஒரு முன்னேறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைலரிங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நேரத்தை எப்படி கரெக்டாக வந்து பயன்படுத்துகிறாங்க, நம்ம நேரத்தை எப்படி வந்து இப்படி வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கணும். இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க, நல்ல ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இருக்கும், அவங்க பேசுகிறத கேட்டுட்டு நம்ம திருந்திடுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது கிடையவே கிடையாது. இது எல்லாமே வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் மாறுறது அப்படிங்கிறது அது உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் மனசளவில் ஃபஸ்ட்டு அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்.
இல்ல நம்ம இப்படி இருக்கிறது தப்பு, நம்ம நம்மள மாத்தியே ஆகணும் அப்படிங்கிறத வந்து நீங்க ஃபர்ஸ்ட்டு ரியலைஸ் பண்ணீங்க அப்படின்னா மட்டும் தான் வந்து உங்கனால மாற முடியும். ஒருத்தர் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் உங்கனால வந்து கண்டிப்பா மாறவே முடியாது. அப்படியே உங்ககிட்ட அந்த மாற்றம் வந்தாலும், அது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றமா இருக்கவே இருக்காது. அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நீங்க வந்து அந்த பொழுதுபோக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து விட்றணும். ஸ்டிச்சிங் அப்படின்னா பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்றதுல எல்லாமே தான் சேரும். இப்ப நீங்க தைக்கிறீங்க அப்படின்னா, அத விட்டுட்டு சரி எங்கேயாவது வெளியில போலாம் அப்படின்னு போறது. அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. அந்த டைமுக்கு போங்க. இப்ப வாரம் பூரா தைக்கிறீங்க அப்படின்னா, வாரத்தில ஒரு நாள் நீங்களும் வந்து லீவ் எடுத்துட்டு நீங்க வந்து உங்க மத்த வேலையெல்லாம் பார்க்கலாம். எங்கேயாவது வெளிய போற வேலை அந்த மாரியெல்லாம் பார்க்கலாம். இப்ப தைக்கிற டைம்ல நீங்க கரெக்ட்டா வந்து அந்த தைக்கிற வேலைய மட்டும் தான் பார்க்கணும். இப்ப நம்ம வீட்ல தைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அசால்ட்டா இருந்துறவே கூடாது. அதுக்காக தான் வந்து சொல்றேன். நெக்ஸ்ட் வந்து நமக்கு இருக்கிற டைம நம்ம வந்து சரியா பயன்படுத்தணும். அந்த நேரத்த கரெக்ட்டா பயன்படுத்தினாவே வந்து நம்ம நெறைய வேலைகள அதிகமா செய்ய முடியும். நம்ம என்னதான் வந்து தைச்சாலுமே வந்து கஸ்டமருக்கு கரெக்ட்டா ப்ளவுஸ் தைச்சு குடுத்தாலுமே, நம்மக்கிட்ட ஒரு பேச்சு திறமை வந்து இருக்கணும் இந்த தொழில்ல. அப்பதான் வந்து கஸ்டமர்ஸ நம்ம வந்து அதிகப்படுத்த முடியும். பேச்சு திறமை அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நம்மளே வந்து நெறைய இடத்துல வந்து எங்கேயாவது போயிருப்போம். அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் யாராவது நம்மக்கிட்ட பேசுறதுலேயே நம்ம கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிருவோம். சரி அவங்கள பார்க்கணும், திருப்பி அவங்க கடைக்கு போகணும் அப்படிங்கிற மாரி நமக்கு தோணும். ஆனா வந்து ஒரு சில கடைங்கள் எல்லாம் போனோம்னா, எதுக்கு தான் அந்த கடைக்கு போனோமோ அப்படிங்க எதுக்கு தான் அங்கே போனோமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். அந்த மாதிரி எண்ணம் வராம நம்மள பார்த்தாலே வந்து கஸ்டமர் இன்னும் 4 பேரை வந்து ஜாயின் பண்ணி விடுற மாரி, அந்த மாரி நம்ம வந்து பேச கத்துக்கணும். பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் சொந்த தொழில் செய்ற எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க சரியா பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, கஸ்டமர்ஸ நீங்க வந்து பிக்கப் பண்ண முடியாது. அதனால உங்களோட பேச்சு திறமைய நல்லா வளர்த்துக்கோங்க. அம் எப்பயுமே வந்து நீங்க வந்து அதுக்குன்னு ரொம்ப இதாலாம் நீங்க எதுவுமே பேச தேவையில்ல. கஸ்டமர் வந்தாங்கன்னா, வாங்க நல்லா இருக்கிறீங்களா? ப்ளவுஸ என்னென்ன தைக்கணும்? வீட்ல பாப்பா, தம்பியெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஃபிட்டிங் எல்லாம் கரெக்ட்டா இருக்கா? இல்ல இதில ஏதாவது கரெக்ஷன் இருக்கா? சரி ஓகே நான் ஸ்டிச் பண்ணி தரேன். நீங்க போட்டு பாருங்க. சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா நம்ம சரி பண்ணிக்கலாம். யாராவது ஸ்டிச் பண்ண கேட்டாங்கன்னா சொல்லுங்க. அண்ட் அந்த மாரி வந்து உங்களோட தொழில் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க நல்லா வந்து அவங்கள்ட்ட பேசலாம். ஒரு சிரிச்ச முகத்தோட பேசுனீங்க அப்படின்னாவே வந்து, உங்களுக்கு வந்து கஸ்டமர்ஸ் வந்து பிக்கப் ஆகறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தொழில் செய்யறத வெறுக்கிற மாரி விஷயங்கள வந்து நம்ம வந்து செய்யவே கூடாது. இப்ப ஸ்டிச்சிங் பிடிக்கும், பிடிச்சு தான் செய்றோம். அது வெறுக்கிறமான விஷயங்கள் அப்படின்னா என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நம்ம தைச்சதுக்கு சரியா காசு வராம இருக்கிறது தான். இப்ப நம்ம தைக்கிறோம் அப்படின்னா, எதுக்காக தைக்கிறோம்? அந்த ஒரு இன்கம்காக தான். இன்னைக்கு வந்து நமக்கு எவ்வளோதான் இருந்தாலும் பத்தாத ஒரு விஷயம் அந்த பணம் தான். நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் அதுக்கான செலவு வந்து நமக்கு ரெடியா இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த பணம் நமக்கு சரியா கைக்கு வரல, பாக்கி விட்டுறோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நாளாக நாளாக அந்த தொழில் செய்யறதுக்கான விருப்பமே வந்து இருக்கவே இருக்காது. எனக்கு ஒரு ஆரம்பத்தில் வந்து நான் தைச்ச புதுசில் நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் ஜென்ஸ் டெய்லர் அப்படிங்கிறனால யாராக இருந்தாலும் சரி, தைச்சா இவ்வளோ காசு, இதை கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு மட்டும் நீ சொல்லி பழகு. இல்லைங்க அந்த மாதிரி கொடுக்கறது கிடையாது. அப்படி அதையும் மீறி அவங்க வந்து காசு இல்லாமல் துணி கேட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி கொடுக்கறது இல்லை, கோச்சிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லி பழகு. இதை சொல்கிறதுக்கு நீ தயங்குன அப்படின்னா நீ வந்து அப்புறம் இதில் வந்து நிறையா வந்து இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதையும் மீறி நான் ஏதோ ஒரு இறக்க குணத்தில் நான் வந்து சரி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அப்புறம் ஒன்று ரெண்டு பேர்த்துக்கிட்ட வந்து விட்டுறது. ஆனால் அவங்கெல்லாம் சரியாக திருப்பி தராதப்ப அவங்கள்ட்ட பணத்தை கேட்கறதுக்காக நடையாக நடக்கிறப்ப உனக்கு எனக்கே தோணும், எனக்கு இது தேவை தான், கம்முன்னு நம்ம தைச்சோமா காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நமக்கு இது இவ்வளோ பிரச்சனை இல்லையா? நம்ம வந்து துணியும் தைச்சி கொடுத்துட்டு அவங்கள்ட்ட போய் நம்ம ஒவ்வொரு டைமும் கேட்கும்போதும் நான் தான் நாளைக்கு தானே தரேன்னு சொன்னேன், இன்னைக்கே கேட்குறீங்க, தைச்சதே சரியில்லை, அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் பார்க்குறப்ப அது ரொம்பவே வந்து சங்கடமாக போயிடுது. அப்போ என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது நம்ம தைச்சு கரெக்டாக கைக்கு சரியாக காசு வர மாட்டேங்குது, என்ன அப்போ இந்த தொழில் பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு தோண ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி எண்ணம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யாருக்குமே வந்து பாக்கியே கொடுக்காதீங்க. கொடுக்காம நீங்கள் பாட்டுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு இது இவ்வளோ தான் அமௌண்ட்டு அப்படிங்கிறத வந்து சொல்லிடுங்க. அதனால் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்து கட் ஆனாலும் பரவாயில்லை, நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கிற கஸ்டமர்ஸை மட்டும் கொண்டு போனீங்கன்னா போதும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் போகிறாங்களே அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஆனால் வந்து அவங்க போனால் என்ன, அவங்களுக்கு எப்படி வேறு டைலர் கிடைப்பாங்களோ அதே மாதிரி நமக்கு வேறு கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. அதனால் எப்பயுமே வந்து சரியில்லாத கஸ்டமர்ஸ், அப்புறம் ரொம்ப நம்மளை வந்து ஒரு டென்ஷன் ஆக்குற மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அப்படியே வந்து விட்டுடுங்க.
நமக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கிறவங்கள மட்டுமே வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நல்லா வந்து கஸ்டமருக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் நல்ல முறையில் தான் வந்து தைச்சு கொடுக்குறேன். ஆனால் அப்படி வந்து நான் தைக்கும்போதும் ஒரு சிலரெல்லாம் வந்து குறை சொல்கிறத கேட்டால் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமாக ஆயிடுது. அப்படி இருக்கிறம்போது அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் எல்லாமே நான் வந்து கட் பண்ணிடுறது தான். எவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இது தைக்கிறதுக்கு இவ்வளோ ஆச்சு, இதுக்கு இவ்வளோ ஆச்சு, இதுக்கு இவ்வளோ தான் நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரேட் வைஸ் நம்ம வந்து எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத வந்து சொன்னாலுமே வந்து அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறவங்களும் வந்து இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் இந்தாங்க தயவு செஞ்சு நீங்கள் வந்து வேறு இடத்துல கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்றது. ஏன்னா அதை நினச்சி நினச்சி எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நான் நம்ம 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 வந்து அவ்வளோ ஒன்றும் அதிகமாக அவங்கள்ட்ட கேட்கலையே, நம்ம செஞ்ச வேலைக்கான காசை தானே கேட்குறோம். அப்படி இருக்கும்போது அப்போ வந்து இதை தேய்ங்க, அதை தேய்ங்க, அந்த டிசைன் வைங்க, இந்த மாதிரி டிசைன் வைங்க, புதுசாக ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கான அந்த இது ஆகும் தானே, கூலி வந்து ஆகும் தானே, அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் அதே அந்த காசுக்கு நம்ம வந்து அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வில்லேஜ் சைடில் இருக்கிற நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் வந்து நினைக்கிறது. அவங்களுக்கு என்ன ஒரு டைலர் அப்படின்னாவே வந்து ஒரு இளக்காரமாகவே வந்து நினைக்கிறது. துணியை வாங்கிட்டு அப்புறமே காசு கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறது. அந்த மாதிரி என் தயவு செஞ்சு நீங்கள் வந்து அந்த மாதிரி கஸ்டமர்ஸாக வச்சுக்கவே வச்சுக்காதீங்க, விட்டுடுங்க. நான் வேலையே இல்லைன்னா கூட பரவாயில்ல அப்படின்ட்டு இருந்துருவேன். அந்த மாதிரி கஸ்டமர்ஸாக நான் வந்து வச்சுக்கிறதே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தினாவே வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம் அதுவாகவே வந்து விலகிடும். அது ரொம்பவே ஒரு உண்மையான ஒரு விஷயம். நமக்கு தேவையான விஷயம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க அப்படின்னா, நமக்கு எது தேவை? நம்மளோட தொழில் தான் நமக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். அந்த தொழிலில் நம்ம வந்து கவனத்தை செலுத்தினாவே நமக்கு தேவையில்லாத ஒரு நம்ம தேவையில்லாமல் என்னென்ன விஷயம் பண்ணுறோமோ அது எல்லாமே வந்து விலகிடும். நம்ம வந்து ஒரு கடனாக போய் ஒருத்தவங்க கிட்ட போய் ஏதாவது ஒரு காசு கேட்கும்போது தான் தெரியும் நமக்கு நம்மளோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி, அந்த காசோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதும். அதே டைமில் நான் தான் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும் யார் எப்படி அப்படின்னு. யாருமே வந்து கை கொடுக்க மாட்டாங்க. நம்மளோட சொந்த தொழில் மட்டும்தான் வந்து நமக்கு கை கொடுக்கும். நம்மளோட தொழில் வந்து கண்டிப்பாக என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய தொழில் என்னை கைவிட்டதே கிடையாது. எவ்வளோ நாள் வந்து காசு இல்லாமல் இருந்திருக்கிறது. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்டர் வரும், அர்ஜென்ட்டாக கேட்பாங்க, ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி ஏதாவது வந்தால் முதல்லயே தைச்சி வச்சதற்கும் டெலிவரி வாங்கிக்குவாங்க. இன்றைக்கி காசு இல்லை அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னா அது ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், இல்லை ஒரு மத்தியானத்துக்குள்ளார, காலையில் நினச்சா மத்தியானத்துக்குள்ளார அந்த மாதிரி வந்து ஒரு மிராக்கல் மாதிரி வந்து நடந்துடும். அந்த மாதிரி வந்து நான் நிறைய விஷயத்தில் வந்து அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன். நம்ம என்ன தான் வந்து கஸ்டமர்கிட்ட பேசினாலுமே ப்ளவுஸ் தைச்சு கொடுத்தாலுமே அவங்க கேட்குற டைமிங்க்கு வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு கரெக்டான ஒரு விஷயம் கஸ்டமர்ஸ் பிக்கப் பண்ணுறதுக்கு. நம்ம வந்து ஒருத்தவங்க யாராவது வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, அதான் அவங்கள்ட்ட கொடுங்க, உடனே ப்ளவுஸ் வாங்கிக்கலாம், இன்றைக்கி கொடுத்தா நாளைக்கு வாங்கிக்கலாம், காலையில் கொடுத்தா சாயந்தரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம தைச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஒரு சில இடத்துல எல்லாம் ப்ளவுஸை வாங்கி வச்சுட்டு தைக்கிறதுக்கு ரொம்ப நாள் பண்ணுறாங்க, ரொம்ப மணிக்கணக்காக ஆகுது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து காலையில் கொடுத்து நைட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னா, ஒரு நாள் கொடுத்து அடுத்த நாளில் கொடுத்துட்றோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அந்த மாதிரியே வந்து அவங்க நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நம்ம என்னதான் விளம்பரப்படுத்தினாலும் ஒருத்தவங்க பேச்சு மூலியமாக ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறப்ப நம்ம அதிகமாக வந்து கஸ்டமர்ஸ் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நானும் பண்ணுறேன். ஆனாலும் எனக்கு வந்து இன்னும் ப்ளவுசஸ் வந்து வரவே இல்லை, கம்மியாக தான் வந்து வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட விடாமுயற்சியை மட்டும் விடவே விடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வாய்ப்புக்காக எத்தனை நாள் வந்து நான் வந்து ஏங்கியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் வேணும், நிறையா கஸ்டமர்ஸ் பிடிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரியே வந்து நம்ம ஓரளவுக்கு கஸ்டமர்ஸ் பிடிச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப அதை கரெக்டாக நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து ஒரு அலட்சியத்தினால நம்ம வந்து விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கஸ்டமர்ஸ் பிடிக்கிறதா வந்து கஷ்டம். அதுக்கப்புறம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், அந்த டைமிங்க்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது கடின உழைப்பு என்றைக்குமே வந்து ஒரு நாளும் வந்து தோற்கவே தோற்காது. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. Hard work is never failed அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த வசனம் எல்லாமே வந்து சும்மா எதுவுமே நமக்காக சொல்லலை. கண்டிப்பாக இது எல்லாமே ஒரு அனுபவபூர்வமான ஒரு உண்மையான வசனம் தான், வார்த்தைகள் தான். இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண கற்றுக்கோங்க. இதுக்கான பலன் இன்னைக்கு கிடைக்கல அப்படின்னாலும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நாள் வந்து கிடைக்கும். அதே மாதிரியே வந்து உங்களுக்கு வீட்டில் ஸ்டிச் பண்ண ஆர்டர்ஸ் வரல அப்படின்னா, நீங்களும் வந்து நிறைய முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆர்டர் வரல அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்டார்டிங்கே எடுத்தோடனே ஒரு பெரிய லெவல்லலாம் வந்து கடை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் வந்து ஒரு மீடியமாக ஒரு நாளைக்கு அந்த இப்போ 3000க்கு கம்மி நமக்கு எங்கேயுமே வந்து ஸ்டார்டிங்கில் கடை கிடைக்கிறது இல்லை. ஒரு மினிமம் பட்ஜெட்டில் நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படிங்கிற கொடுக்க முடியும் அப்படிங்கிற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கடை வந்து பார்த்து வந்து வையுங்க. அதே மாதிரியே வந்து கடைக்கு எடுத்தோடனே வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெக்க தெக்க நீங்கள் அதுலேருந்து சம்பாரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கஸ்டமர்ஸ் வந்து அதிகப்படுத்துங்க. இப்போ வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் வந்து தெரிஞ்சவங்க மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. கடை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேத்துக்கு தெரியும். அப்போ வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே நம்மளோட விடாமுயற்சியை மட்டும் நம்ம வந்து விடவே கூடாது. சரி, இந்த தொழில் வந்து நமக்கு சரியாக வரல, இதை விட்டுட்டு வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமா, வேறு ஏதாவது பண்ணலாமா, அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மாறி மாறி பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தொடர்ந்து இந்த வேலையை நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கும் வந்து ஒரு லக் அடிக்கும், கிளிக் ஆகும். நீங்கள் அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் வரும். நீங்கள் அதை வந்து சக்ஸஸாக பண்ணுவீங்க. எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணத்தோடவே இருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம இந்த தொழிலில் வந்து அடுத்தடுத்து வந்து முன்னேற முடியும். இந்த நெகட்டிவ் கமெண்ட்டுக்கே நம்ம வந்து போயிடவே கூடாது. இந்த மாதிரி சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. இதில் உனக்கு என்ன வருமானம் வருது, இதையே வச்சுட்டு உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லி அவங்க பேச்செல்லாம் எதுவுமே காதில் போட்டுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா முழு நம்பிக்கையோடவும் முழு முயற்சியோடவும் இந்த வேலையை வந்து நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ எனக்கு உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா 5 சாதா ப்ளவுஸும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.